வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. கோயம்புத்தூர் மாவட்ட பொள்ளாச்சி சேத்துமடை ஆனைமலை நெடுஞ்சாலை உட்கோட்டத்திற்கு உட்பட்ட பொள்ளாச்சி சேத்துமடை சாலை விரிவாக்க பணிக்காக தாத்தூர் பிரிவு முதல் தோண்டப்பட்ட குழிகளில் கற்கள் கொட்டப்பட்டு சமன் செய்யப்படாமல் உள்ளது. மேலும் இடதுபுற ரோடு அருகே வைக்கப்பட்டுள்ள மணல் மூட்டைகளில் ஒளிரும் ஸ்டிக்கர்கள் இல்லாமல் இரவு நேரங்களில் விபத்துகள் ஏற்படும் அபாயகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இச்சாலையில் தினசரி 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிக்கின்றன. ஆகவே சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக இரவு நேரங்களில் ஒளிரும் வர்ண ஸ்டிக்கர்கள் ஒட்டி சிவப்பு கொடி அமைத்து வாகன விபத்துகள் ஏற்படாமல் தவிர்த்திட நெடுஞ்சாலைத்துறையினரை பொதுமக்கள் சார்பாக கோருகிறோம். Satta Kavasam செய்திகளுக்காக ஆனைமலையிலிருந்து தலைமை நிருபர் ஏ அப்பாஸ். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.